சீமான், சீமான், செருப்பு கழட்டி நான் உன்னை அடிப்பேன் சீமான். செருப்பு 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 கழட்டி நான் உன்னை அடிப்பேன் சீமான். எழுதி வச்சுக்கோ, செருப்பு கழட்டி நான் உன்னை அடிப்பேன்.
சீமானுக்கு எதிராக நான் வந்து வீடியோஸ் பேசிட்டு இருக்கிறது, நான் சீமான் கிட்ட இருந்து காசு பறிக்கிறதுக்கு அப்படின்னு சில அரசியல்வாதிகள் ரொம்ப கேவலமாக என்னை பற்றி சில யூடியூப் சேனல்ஸில் பேசிட்டு இருக்கிறாங்க.
இல்ல, இப்ப நீ என்ன கோபம் வந்து நான் உன்னை கொன்னுடுவேன். இது பாரு, இந்த காசை எடுத்துக்கிட்டு 5 நாளைக்கு என் கண்ணில் படாம ஓட்டுடு. போன் பண்ணி என் கோபம் தணிஞ்சதுக்கு அப்புறம் வா. போல போல.
அவங்களுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்கலாம் அப்படின்னு நான் நினச்சேன். ஆயிரம் தான் நான் வந்து சீமான் கிட்ட சண்டை போட்டாலும் நானும் சீமானும் அடிச்சுக்கிட்டாலும் அவர் என்னோட கணவர், நான் அவரோட முதல் மனைவி.
சூப்பர்.
நான் இப்போ சீமான் கிட்ட கேட்டாலும் சீமான் எனக்கு உதவி பண்ணுவார். ஆனால் அவரை வந்து மிரட்டி பணம் பறிக்க வேண்டிய கேவலமான சூழ்நிலையிலலாம் நான் கிடையாது.
தெரியுதுல்ல?
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
அதான் முதல்ல சரி இல்ல, அப்புறம் போக விட்டு சரிங்களா? கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்க நீ.
என்னோட ஸ்டடி சர்டிஃபிகேட்லாம் காமிச்சு நான் தமிழ்நாடு மக்களுக்கு என்ன காமிச்சேன் அப்படின்னா, நான் ரொம்ப தன்மானம் இருக்கிற ஒரு தமிழ் பெண் அப்படின்னு காட்டினேன்.
தேவடியா மகனே மகனே மகனே, வச்சுக்காத என்கிட்ட, மிதிச்சிருவேன் சீமான், மிதிச்சிருவேன் உன்னைய. வேண்டாம் என்கிட்ட வச்சுக்காத. அவள் கத்தாடியா போனோட அது எப்படா நீ வந்து உன்னு நிம்மதியா வாழ்ந்துருவ, என்னைய வாழ விடாம? தேவடியா மகனே.
பழகிறதுக்கு இவ தான் கிடைச்சாலான்னு என் பொண்டாட்டி கேட்டா அப்படின்னு சீமான் பேசுனதுக்கு அப்புறம் அவர் என்னோட கணவராகவே இருந்தா கூட அவர்கிட்ட கையேந்த வேண்டிய ஒரு கேவலமான சூழ்நிலையை நான் உண்டாக்கிக்க மாட்டேன்.
இதுல காயம்படுறதுக்கு வேதனைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லையே. இதுல காயம்படுறதுக்கு வேதனைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லையே.
ஏன்னா கல் மனசு, எப்பேற்பட்ட வார்த்தையெல்லாம் தாண்டி வந்திருக்காரு.
பேவர்சி தேவடியா மகனே, தேவடியா பேவர்சி, தேவடியா பேவர்சி, பேவர்சி தேவடியா மகனே, நான் உன்னை உள்ள தூக்கி போடுறேனா இல்லையா பார். பேவர்சி தேவடியா மகனே, தேவடியா மகனே, படுக்கும் போது நான் தேவைப்பட்டேன். இப்ப நீ வந்து நீ உன் ஆட்களை வச்சு அசிங்கப்படுத்துறியா?
இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் கடந்து வந்த ஒரு மனுஷனால எப்படி வலியவோ வேதனையோ உணர முடியும்? எப்பேற்பட்ட வார்த்தைகள், கல் மனுஷன்.
எனக்கு கர்நாடகான்ற ஒரு பெரிய மாநிலம் இருக்குது. நான் கர்நாடகாவில் ரொம்ப பெரிய நடிகை. எனக்கு நிறைய ரசிகர்கள் இருக்காங்க, என்னை நேசிக்கிறவங்க இருக்கிறாங்க கர்நாடகாவில். அவங்கெல்லாம் என்னை வாழ வைப்பாங்க.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
தமிழ்நாடு மக்கள் ஏமாறக்கூடாதுன்ற ஒரே ஒரு எண்ணத்தோட தான் நான் போராடிட்டு இருக்கேனே தவிர, சீமானை கொச்சப்படுத்துற மாதிரி என்னையும் உட்காந்து கொச்சப்படுத்துற வேலையை பண்ணாதீங்க.
வேண்டாம் என்கிட்ட வச்சுக்காத. அவள் கத்தாடியா போனோட அது எப்படா நீ வந்து உன்னு நிம்மதியா வாழ்ந்துருவ, என்னைய வாழ விடாம? தேவடியா மகனே.
இந்த மாதிரி வார்த்தையை வாங்கிட்டு அப்படி கல் மாதிரி வாங்குற ஒரு கர்லா கட்டை என் மாமன், கர்லா கட்டை. உனக்கு வலியோ வேதனையோ இருக்காது. ஏன்னா மானம் ரோஷம் சூடு சொரணம்லாம் வேற எங்கேயோ இருக்குது உனக்கு, வேற லெவல்ல. உன் அளவுக்கு எங்களுக்கு இல்லை. அதை நான் கத்துக்கிறேன்.
ஆம்பளைங்க கூட பண்ண முடியாததை ஒத்த பெண் எந்த அரசியல் சப்போர்ட்டும் இல்லாமல், எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாமல் 14 வருஷமா போராடி மக்களுக்கு சீமான்ன்றது என்னன்னு காட்டினா அப்படின்ற கொஞ்சம் நன்றி, கொஞ்சம் நன்றி என் மேல நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா போதும்.
நீ இப்ப பேசிக்கிட்டு இல்ல பேச்சு, அத பாராட்டி பெரிய படிச்ச அறிவாளின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்கடா.
ஸோ தயவு செஞ்சு மீடியா இந்த வீடியோ டெலிகாஸ்ட் பண்ணுங்க. ஏன்னா மக்களுக்கு நான் என்னன்னு தெரியணும், அங்க இருக்கிற சில கேவலமான அரசியல்வாதிகளுக்கு வந்து நான் என்னன்னு தெரியணும்.
நீங்க பேர் வாங்கணுங்கிறதுக்காக இப்படி ஆதாரம் எல்லாம் பேசக்கூடாது.
ஆதாரம் இருக்கு.
ஒண்ணு கெட்டவன் இல்லடி, உன் கவுண்டர் வரல அப்புறம் அப்படின்னா கேடு கெட்டவன்.
விஜயலட்சுமின்றவர் ரொம்ப தன்மானம் இருக்கிற ஒரு தமிழச்சி அப்படின்றது நான் மீண்டும் மீண்டும் இந்த வீடியோல தெளிவுபடுத்துறேன்.
பொண்டாட்டி, மாமாவை நீ நல்லதா நினைக்காத.
என்ன மாமா இப்படிலாம் சொல்றீங்க?
2026 2026.
ஐயா, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள தட்டை மாத்திக்கலாமா?
மூடு, எனக்கு தெரியும்.
நல்லது.
உனக்கு எனக்கு ஒரே வித்தியாசம் தான் அண்ணாமலை. நான் ஜாதி வெறி பிடிச்சவன், நீ மத வெறி பிடிச்சவன்.
கல்யாணத்துக்கு அப்புறம் ஒருத்தன் கூட தொடர்பு வச்சுக்கிட்டு பேர் மட்டும் கள்ளக்காதல் இல்ல. ஒருத்தனை லவ் பண்ணும்போது ஒருத்தன் ஹோப் கொடுக்குறீங்களே, அதுக்கு பேரு கள்ளக்காதல் தாண்டி. உன்னை பார்க்கும்போது அப்படியே பக்க பக்கமா கவிதை எழுதணும்னு தோணும். இப்பெல்லாம் உன்னை பார்த்தா 10 பீப் சாங் எழுதி ஒரே நேரத்தை ரிலீஸ் பண்ண போல தோணுது.
தமிழக ஆட்சி மீது மக்கள் நம்பிக்கை இழந்து கொண்டிருக்கிறார்கள். ஒட்டுமொத்த பாரத தேசத்தில் இந்தி கூட்டணியின் மீது மக்கள் நம்பிக்கை இழந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஐயா, அது தெரியும்.
மூடு, எனக்கு தெரியும்.
நல்லது.
2026 இதே கமலாலயத்தில் நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியின் வெற்றியை நாங்கள் கொண்டாடுவோம் என்று இன்று எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் என்று நான் சொல்றேன்.
வெக்கமல்ல, நீ வந்து உட்கார்ந்து இருக்க.
சீமான் அப்படி ஏதாவது சொல்லிட்டு இருப்பாருங்க. அவரே வந்துங்க ஒரு காலத்துல ஈவேரா கொள்கையை பேசிட்டு இருந்தவர். அவர் கொஞ்சம் கொஞ்சமா எங்க கூட சேர்ந்துட்டு இருக்கிறார். அவர் கொஞ்சம் கொஞ்சமா எங்க கூட சேர்ந்துட்டு இருக்கிறார்.
ஐயோ ஐயோ ஐயோ, இது வரைக்கும் இந்த அம்சம் எவனுக்குமே இருந்தது இல்லையேடா. நீ அதுக்குன்னே பிறந்தவ மாதிரி இருக்கிறியே.
சீமான் வந்துங்க முதல்ல திராவிடம் பேசினாரு, ஈவேரா பெரியாரிசம் பேசினாரு. அதுக்கப்புறம் நாம் தமிழர் அப்படின்னு ஆரம்பிச்சு அவர் என்ன பண்ணாரு, ஈழத்தமிழர் ஆதரவு நிலைப்பாடு, முருகன் தான் முப்பாட்டன் அப்படி சொன்னாரு.
செருப்பு கழட்டி அடிச்சிருவேன் நான் சொல்றேன், வெறி கொண்டுருவேன் நான். எந்தக்கு நீ இதை பேசுகிற?
படுவா, நீ ரொம்ப தம் கட்டுற, அடக்குடா. இனிமே வார்த்தை உன் வாயிலிருந்து வரவே கூடாது. சரி, ஒளிஞ்சு போ.
அதுக்கப்புறம் சிவபெருமானை ஏத்துக்கிட்டாரு, அப்புறம் கிருஷ்ணரை ஏத்துக்கிட்டாரு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அவர் வந்து இந்தியாவையும் ஏத்துக்குவாரு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வந்து இந்து மக்கள் கட்சியில கலந்துருவார். கவலை.
அண்ணே, என்ன சண்டை போடாம போறீங்க? வீட்டே தப்பா கத்து வச்சிருக்காண்டா. இவங்கிட்ட போய் சண்டை போட்டா நான் கத்து வச்சிருக்க தொழிலுக்கே கேவலம்டா.
முதலமைச்சர் கிடையாது, இந்தியாவே பிரதமர் சீமான் அவர்கள் தான் அப்படின்னு நான் சொல்லுவேன் அடிக்கடி நண்பர்கள்ட்ட பேசும்பொழுது. உண்மைதான்.
உள்ள என்ன நிறைய இருக்குது.
7.5 கோடி பேரு இந்த டிக்டாக்ங்கிற செயலி இருக்குல்ல, அதுல 7.5 கோடி பேர் என்னை பின்பற்றாங்க. பின்பற்ற எல்லாருமே இளம் பிள்ளைகள், பள்ளி கல்லூரியில் படிச்சுக்கிட்டு இருக்கிற பிள்ளைகள், என் பேச்சை எடுத்து எடுத்து பேர். அதனாலேயே இவர்கள் இந்த டிக்டாக் வந்து அதை தூண்டுது, அதை தூண்டுது, அதை பேன் பண்ண, அதை தடை பண்ணு, இது காரணம் தான்.
தெரியுதுல, பொத்தி போ.
உங்களுக்கு இருக்க செல்வாக்குனாலே டிக்டாக் தடை பண்றாங்க.
போட்டி கொடுத்த, ஈரல் கொடுத்த, நல்லி எலும்பு கொடுத்த, கட்டுமஸ்தான பாடி, இதெல்லாம் கொடுத்த நீ அந்த பாடியில கொஞ்சோண்டு மூளையை வச்சிருக்கலாமேப்பா.
பயிரி இருக்குல்ல, பயிரியில 5 பேருக்கு மேல முன்னகர்த்த முடியாதுன்னு கொண்டு வந்தது எனக்காக தான். சொல்ல மாட்டாங்க, உண்மைதான்.
பின்னணியில் அப்படி ஒரு விஷயம் இருந்திருக்கு,
உண்மைதான்.
இதெல்லாம் என்கிட்ட பண்ணக்கூடாது, வேற யாருக்கிட்டயாவது தான்.
ஆனா எனக்கு சொல்லுவாங்க இதாண்டா காரணம் டே அப்படின்னு, வெளியில சொல்ல மாட்டாங்க.
நானும் பொம்பளை புள்ளையா அடுக்கு ஒடுக்குமா இருக்கலாம்னு பாக்குறேன், என்ன கடுப்பேத்தனே.
ஐயா, என் பேர் மாணிக்கம். எனக்கு இன்னொரு பேர் இருக்கு.
அந்த மண்டியிடா மானம்னு ஒருத்தர் சொல்லிட்டு இருப்பார்ல, மண்டியிடா மானம் குனிந்து விடா வீரம்னு ஏதோ ஒன்று போஸ்ட்லாம் ஒட்டிருப்பாங்க. அந்த கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் வந்து போய்
இவன் சொல்ற அடையாளம் உள்ளவன் எங்க இருந்தாலும் தூக்கிட்டு வந்து என் காலடியில போடுங்கடா, அவனை நான் மிதிச்சே கொல்றேன். அவன் ஒன்ன தர சொல்றான்.
ரஜினிகாந்தை சந்திச்சாரு. கன்னடா கன்னடா அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு, மராத்திக்கு நான் அடிமையா, ஒழிக்காம விட மாட்டேன், உன்னை அடிக்கிற அடியில ஊரே அலறணும், எந்த நடிகனும் அரசியலுக்கு வரக்கூடாதுலாம் பேசிட்டு இருந்த ஒரு மானங்கெட்ட ஒரு ஆள் வந்து போய் சந்திச்சாப்புல ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ரஜினிகாந்த். இது
அதுக்குள்ள தகவல் வந்துருச்சா?
இந்த தகவல் மட்டும் இல்ல, இன்னொரு தகவலும் வந்துச்சு. புள்ளைங்களா இங்க வாங்க.
எதுக்குடா அப்படின்னு நீங்க பார்த்திருப்பீங்க. இதை பத்தி பல்வேறு விமர்சகர்கள் பல்வேறு கருத்துக்களை சொல்லிட்டு இருந்த போதிலும் இது வந்து பாஜகவோட ஒரு மூவ் அப்படின்றது தான் உண்மை.
ஆள் யாருன்னு மட்டும் சொல்லு, அவனை நசுக்கு நசுக்கு நசுக்கி தூக்கி எறிஞ்சிடுறேன்.
ரஜினிகாந்த் சீமான் அவர்களுக்கு இடையிலான சந்திப்பு திடீர்னு ஒன்று நிகழ்ந்துருந்துச்சு. மரியாதை நிமித்தமான சந்திப்பு, எல்லா விஷயங்களும் பேசியிருந்தோம், சினிமால இருந்து அரசியல் வரைக்கும் எல்லாம் பேசியிருந்தோம்னு சொல்லியிருந்தாங்க. உங்களுடைய பார்வை?
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
பச்சை புள்ளையா?
என்ன சொல்றது, இன்றிலிருந்து ரஜினிகாந்த் பச்சை தமிழர் என்று அழைக்கப்படுவார். ஏன்னா சர்டிஃபிகேட் கொடுக்குற வேலையெல்லாம் இப்போ பொறுப்பு வந்து யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னா சீமானுக்கு தானே கொடுத்துருக்காங்க.
ஹரிச்சந்திரன் கூட அப்பப்ப பொய் சொல்லிருக்கலாம், அது வரலாற்றின் பக்கங்களுக்கு வராம போயிருக்கலாம். ஆனா எனக்கு ஒரு நாக்கு ஒரு சொல். அப்ப ரெடி ஆயிக்கடா. என்ன டாவா? ஆமா. ஐயோ என் காலே. அப்ப தலை ஒண்ணுது இல்லையா?
அவர் வந்து ஒருத்தரை மராட்டியர்னு திட்டலாம், அதுக்கு நீங்கள் கைத்தட்டணும்.
கன்னடர்னு சொல்லுவார், அதுக்கு நீங்கள் கைத்தட்டணும்.
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே.
நீ எல்லாம் மனசாட்சி இல்லாதவன்டா.
திடீர்னு அவரை சந்தித்து அவரை நாளைக்கு அவர் வந்து ஆஹா ஓஹோன்னு புகழ்வார், அதுக்கும் நீங்கள் என்ன செய்யணும்? கைத்தட்டணும்.
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு சார். சார் மச்சான், உள்ள நிறைய பைத்தியம் வாய செம காமெடியா.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
அவர் சொல்றதுக்கெல்லாம் நீங்கள் கைத்தட்டணும். தட்டுனா நீங்கள் யாரு? பச்சை தமிழர். இல்லை ஏன் சார் ரஜினிகாந்த்கிட்ட போய் என்ன சார் அரசியல் பேச வேண்டியிருக்குது? நீங்கள் தானே அவரை கழிவு கழுவி ஊற்றுனீங்க. அவர் தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை பற்றி ரஜினிகாந்துக்கு என்ன தெரியும்? அந்த அவருக்கு இந்த மண்ணை பற்றி என்ன அக்கறையெல்லாம் நீங்கள் தானே கேட்டீங்க. நீங்கள் கேட்டுட்டீங்கன்னா இப்போ நீங்கள் யாராயிடுவீங்க? தமிழின விரோதி ஆயிடுவீங்க.
என்ன என்ன இழிச்சவாய் நினைச்சிட்டியா, இல்ல பைத்தியக்காரன் நினைச்சிட்டியா, இல்லன்னா குடிய வச்சு மொத்தமா நான் போலாம் நினைச்சியா? இந்த பாரு, உன்னை நான் விட மாட்டேன். படுக்க வச்சு உன் மூஞ்சில ஈயம் பூசாம விட மாட்டேன். படுக்க வைங்க.
என்ன கேட்குறேன், சீமான் பீதியினுடைய உச்சத்தில் இருக்கார். நாம் தமிழர் கட்சியிலிருந்து கொத்து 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 கொத்தாக வண்டி வச்சுட்டு எல்லாரும் வெளியில வர்றான். லாரி வாடகைக்கெல்லாம் பிடிச்சி எல்லாம் கொத்து கொத்தா வெளில வர ஆரம்பிச்சிட்டான்.
நானே வருத்தம் தாங்க முடியாம பூ போட்டுட்டு இருக்கேன், அதே நோண்டி நோண்டி ஞாபகப்படுத்துறான்.
கட்சி கூடாரம் காலியாகி கொண்டிருக்கிறது. விஜயனுடைய வருகை சீமானுக்கு பெரும் பீதியை தந்திருக்கிறது. அந்த பீதியினுடைய விளைவு யாரை போய் சந்திக்கிறார்? ரஜினிகாந்தை போய் சந்திக்கிறார்.
மகாபிரபு, என்னை நம்புங்கள், நான் உங்கள் நண்பன், என் மீது கோபம் வேண்டாம், நான் என்றும் உங்கள் ஆதரவாளன். சொல்லும் ஐயா.
என்னையா இவன் அதல பாதாளத்தில் இறங்கி விட்டான்? சுத்த மானகட்ட மன்னனாக இருக்கிறான்.
கேக்குது.
நீங்க ரொம்ப யதார்த்தமா சிந்திச்சு பாருங்களேன். தூத்துக்குடியில ஸ்டெர்லைட் எதிர்ப்பு போராட்டங்க. எதிர்ப்பு போராட்டத்தில் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் எடப்பாடி பழனிசாமி.
போலீஸ் ஒன்ன மாதிரி 420க்கும் போலீஸ்க்கும் என்ன தொடர்பு இருக்குன்னு எங்களுக்கு தெரியாதாக்கும். இத பார்.
சரியா, 10க்கும் மேற்பட்ட அப்பாவி தமிழர்கள் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார்கள்.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க. படுகொலை செய்யப்பட்ட பிறகு அதே எடப்பாடி பழனிசாமியை பச்சை தமிழர் என்றும் சித்தப்பா என்றும் சொன்னவர், வெட்கமின்றி சொன்னவர் இந்த சீமான்.
பாருங்க சார், பாருங்க சார், நாட்டுல மொல்ல மாறி முடிச்சவைக்கு கேப் மாறி பிட் பாக்கெட்டு சந்தில திருடுறவன் பொந்துல திருடுறவன் எல்லாம் தலைவன் ஆயிட்டா இந்த நாடு உருப்படுமா சார்?
Right, okay. சுட்டு கொன்ன எடப்பாடி பழனிசாமி பச்சை தமிழர்.
பெருசு கேட்டியா? பெரிய மனுஷன் அடிக்க கூடாதுன்னு பாக்குறேன், போயிரு போயிரு.
எனக்கு இது வேணும், என்ன வேணும்?
அங்க நேர்ல போய் பார்த்து ஆறுதல் சொன்னார். யாரு? நடிகர் விஜய் அவர்கள். விஜய் வந்து நேர்ல போய் பார்த்து ஒவ்வொருத்தர் வீட்டுக்கும் பைக்கில் போனார், டூ வீலர்ல போனார்.
முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக கண்ணீர் விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
விஜயனுடைய அரசியல் நிலைப்பாடுகளை எனக்கு வேறு பல மாறுபாடுகள் இருக்குது, கேள்விகள் இருக்குது, அது வேற. ஆனா அங்க களத்துக்கு போனார்.
ஏற்கனவே அவர் பயந்து போயிருக்கிறாரு, நீ வேற பயம்புறுத்தின்னு இருக்கிற.
களத்துக்கு போய் பெரிய எந்த ரசிகர்களையும் திரட்டாம ஆர்ப்பாட்டம் இல்லாம களத்துக்கு போய் அவரால் முடிஞ்ச உதவிகளை செய்து வந்த விஜய நடுரோட்டில் நிக்கிற நீ லாரி அடிச்சுட்டு செத்துருவேன்னு சாபம் கொடுத்தாரு சீமான்.
அதுக்காக பிரச்சனை என்ன நாங்க பாத்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டோம். பாத்துக்க.
வண்டியை படத்துக்கு வேணா எங்களை அரெஸ்ட் பண்ணிக்கிடுங்க. ஆனா இந்த கடப்பாறை எடுத்து அவன் நடு மண்டையில இறக்கி பின்னால் ஓடி வெளியே எடுத்துருவேன்.
ஆனா அதே தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் போராளிகளை சமூக விரோதிகள் அப்படின்னு சொன்ன ரஜினிகாந்தை இன்னைக்கு நீங்க நேரில் போய் பார்க்குறீங்க, வானலாவ புகழுகிறீர்கள், வாழ்த்துகிறீர்கள். சங்கி என்றால் நண்பன் என்று பொருள் அப்படின்னு திருக்குறளுக்கு உரை எழுதியது போல நீங்க ஒரு புதிய உரை எழுதுறீங்க அப்படின்னு சொன்னா உங்களை விட அரசியலில் கேவலமான ஒரு மனிதர் உண்டா?
இடத்தை காலி பண்ணி அடச்சி அசிங்கமா அழுதுக்கார பாரு, ஒவ்வொரு நாய்க்கும் ஒரு எச்சில கிடைக்கும்ல, அந்த மாதிரி உனக்கு ஒரு எச்சில கிடைக்காம போயிடும். போயா.
நான் கொஞ்சம் கடினமான வார்த்தையை தான் பயன்படுத்துறேன். இது எவ்வளவு கீழ்த்தரமான கேவலமான அரசியல் சீமானுக்கு.
நான் தெரிஞ்சோ தெரியாமலோ அறிஞ்சோ அறியாமலோ ஏதாவது சிறிய பெரிய தப்பு பண்ணியிருந்தா மன்னிச்சுக்கங்க. மனசுல வச்சுக்கிட்டு வெளியே தடவை போறப்ப போட்டு தெளிடாதீங்க.
அப்போ தமிழருடைய, அப்போ இவரை பொறுத்தளவு என்ன, இவரை பொறுத்தளவு யார் தமிழர்கள், எது தமிழ்நாட்டுடைய பிரச்சனை, எது தமிழருடைய பிரச்சனைனா இவருடைய பிரச்சனை மட்டும் தமிழருடைய பிரச்சனை, இவருடைய வாழ்வாதாரம் மட்டும்தான் தமிழருடைய வாழ்வாதாரம்.
ஐயோ படுத்துறானே படுத்துறானே.
இவருக்கு கொடுக்கக்கூடிய திரள் நீதி மட்டும்தான் தமிழருடைய நன்மை, வேற எதுவுமே கிடையாது. நீங்க அதை தாண்டி நீங்க வேற ஏதாவது கேட்டீங்கன்னா உங்களை துரோகி, உங்களுக்கு வந்து வேற வேற முத்திரைகள் குத்தப்படும்.
மாமா நீங்க மாட்டிக்கிட்டீங்க. நான் நல்லா தாண்டா மாட்டிட்டேன்.
என்ன சத்தம்? சங்கு சத்தம். சங்கா? வல்லவராயனின் பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்கிறது.
இப்ப ரஜினிகாந்த் யாருங்க? அவர் வந்து பிரைம் மினிஸ்டரா, சீஃப் மினிஸ்டரா, அமைச்சரா, ஆளுநரா, குறைஞ்சபட்சம் ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவரா, என்னவா இருக்கிறார்?
என்ன பயங்கர ஆவாசா இருக்குது. யாரு சூப்பர் ஸ்டார் வருங்காலம்?
இவரு தெரியாத பெரிய ஆக்டர்.
ஓ, குடிக்கிற கேப்ல கதை கேக்குறனாயா? ஆக்டர்.
எந்த தைரியத்துல இந்த கரண்ட் மேல கைய வச்சாங்க?
இது 10 கரண்ட் கட்டு அந்த இதுல வச்சிருப்பாங்க.
நீங்க அவரோட போய் அரசியல் பேசுறதுல என்ன இருக்கு? இப்ப அவர் அரசியல் பேச தயாராக இருந்த பொழுது நீங்க அவர் என்ன செஞ்சீங்க? கழுவி கழுவி ஊத்துனீங்க, நீ வராத, உனக்கு இந்த மண்ணுக்கு என்ன சம்பந்தம்? தேவேந்திரன் இதை விட கடுமையான வார்த்தைகளை அவர்கள் பிரயோகப்படுத்தினார்கள்.
இந்த ரஜினிகாந்தையும் கமலஹாசனையும் அடிக்கிற அடியில இனி எந்த நடிகனுக்கும் கட்சி ஆரம்பிக்கணுங்கிற எண்ணம் வராது.
It's a fun டா, த்ரில்லரா.
எப்படி எல்லாம் சமாளிக்க வேண்டியதா இருக்குடா.
ஐரா, அந்த ஆளு சொல்றது உண்மையா?
இதை விட கடுமையான வார்த்தைகள் நான் வந்து சொல்றதுக்கு எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு. என்னுடைய வார்த்தைகளை எனக்கு இந்த போன்ற விமர்சனங்கள் உடன்பாடு கிடையாது. நாம் தமிழர் கட்சியினர் என்ன பேசுனாங்க?
இந்த முண்ட வெண்ட கலப்ப ரஜினிகாந்த் தெரியுமா சொல்லு? ஏதாவது தெரியுமா சொல்லு? ஏதாவது எழுதணும். உன்னையெல்லாம் உங்க ஆத்தா கன்னிப்பால் விட்டு கொண்டிருந்தா இந்த நிலைமை இருக்காரா உங்க ஆத்தா? உம்மாலா உம்மாலா உம்மாலா. சங்க அறுத்து போட்டுருவோம். சங்க என்ன மராட்டிய மண்ணில் பிழைச்ச பிரதேச நாய், கர்நாடகாவில் பிறந்த நாய் தமிழ்நாட்டில் வந்துகிட்டு ஒரு தமிழனை கைது செய்யணும், கட்சியை தடை பண்ணணும். மொத்த சங்க அறுத்து போடுவோம், மொத்த சங்க அறுத்து போடுவோம், மொத்த சங்க அறுத்து போடுவோம், சங்க அறுத்து போடுவோம். பாத்துக்க.
ஐயோ, இப்ப என்ன செய்யறது?
வா, பேசாம ஓடி போயிருவோம்.
தம்பி, யார் அது முக்காடு போட்டுட்டு போறது? மெக்கானிக் மாணிக்கம்.
ஆமாங்க, மாணிக்கம்.
மாணிக்கமா?
இவர் நம்ம அசிஸ்டன்ட்ங்க.
எங்க அவங்க அதுல ஒருத்தர் பேசினார், இங்கிருந்து யாராவது மகாராஷ்டிரா வந்தாங்களா கேட்டாங்களா? அதுக்கு அடுத்த வார்த்தையை நான் சொல்ல விரும்பல. அது ஏன்னா ரஜினிகாந்த் அவருடைய அரசியல் நிலைப்பாட்டில் எனக்கு மாற்று கருத்து இருக்கு. ஆனா அவ்வளவு கீழ்த்தரமாக தரம் தாழ்ந்து மரியாதைக்குரிய திரு ரஜினிகாந்த் அவர்களை விமர்சித்தவர்கள் யார்? சீமானும் நாம் தமிழர் கட்சியினும்.
அரைச்சிட்டோம்னாக்கா உங்க அண்ணன் பயன்படுத்தின அதே கூணாமவன் தேவநாமவன் அப்படின்னு சொல்லிட்டு நானே திட்டுன்னு வைங்க. எப்பா எடிட்டர் இதை கொஞ்சம் பீப் போட்டுக்குப்பா என்ன அப்படின்னு சொல்லிட்டு எப்பா
ஐயா பீப் போட்டுருவீங்கன்னு சொன்னா நானும் கூட பேசுவேன்.
அப்புறம் பேசும்போது அந்த பீப் போட்டீங்களா கீழே அரைச்சிட்டு போட்டுருங்க. ஏன்னா நானும் கொஞ்சம் அரைச்சிட்டு நினைச்சுக்கிறேன். அப்ப இந்த மாதிரி பேசினாக்கா அது கெட்ட வார்த்தைகள் இனிமே அரைச்சிட்டுறோம்.
சீமான் வந்து தமிழ்நாட்டு அரசியலிலிருந்து அவருடைய சரிவு காலம் தொடங்கிவிட்டது. அடுத்த வர இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் சீமானினுடைய வாக்கு சதவிகிதம் 3 விழுக்காடுக்கும் கீழே போயிடும்.
அமைச்சரே, சற்று கையை கொடுங்கள். காய்ச்சல் அடிக்கிறதா?
ஆமண்ணா, என்னை போலவே தங்களுக்கும் கொதிக்கிறது.
என்ன, உமக்கும் காய்ச்சலா?
திமுக வேண்டாம், அதிமுகவும் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிற கணிசமான புதிய வாக்காளர்கள் சீமானுக்கு வாக்களித்தார்கள். இப்போ அந்த வாக்காளர்கள் எல்லாம் திரு விஜய் பக்கம் மூவ் ஆவாங்க, ஷிஃப்ட் ஆவாங்க, உறுதியா சொல்றேன். அப்ப அந்த பதட்டத்திலையும் பயத்திலையும் தான் என்ன செஞ்சார் அப்படின்னா, விஜய் வருகையால் தன்னுடைய அரசியலுக்கு பெரும் நெருக்கடி ஏற்படும் என்பதால் வாலண்டியரா இவர் என்ன சொன்னார், வாண்டடா வந்து விஜய் என் தம்பி, விஜய் என் தம்பின்லாம் பேசி பார்த்தார்.
அந்த பயம் இருக்கணும்டா.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.